Hi hello friends, welcome back Tuty Birds World. இந்த வீடியோவில் நாம இதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டாவது கேஜிலேயும் மூணாவது கேஜிலையும் உள்ள பேரெல்லாம் செட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்தா நம்ம ஆஃப்ரிக்கன் கேஜிக்கு நேராக கீழே உள்ள பேரையும் செட் பண்ணிட்டோம். இதான் அந்த பேர். இந்த பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சே கோச் இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பது நாள் ஆகிட்டு சிக்க ஆச்சு ஆகல. அதை நம்ம செல் டார்ச் வச்சு செக் பண்ணி பார்த்தோம். அதுவும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரியும். உங்கள் பேடும் முட்டை விட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு சிக்க ஆச்சு ஆகலைன்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம முதல்ல இந்த பேரை பற்றி பார்த்துடலாம். இந்த பேர் எக்கு என்னாச்சு, நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம ரெண்டாயிரம் கேஜி மூணாயிரம் கேஜியில் உள்ள பேரையும் பார்த்துடலாம் என்ன பண்ணோம் அப்படின்ட்டு. இந்த பேர் அஞ்சு ஏக்கு வச்சிருந்துச்சி. வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அஞ்சு ஏக்கு இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது நாள் இருபத்தெட்டு நாள் தாண்டிட்டு இருபத்தாறு நாள் இருபத்தி அஞ்சு நாளுக்குள்ளேயே சிக்கு ஹேட்ச் ஆயிருக்கணும். ஆனால் ஆகலை. என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து பானையை கழட்டி செக் பண்ணோம். அதாவது எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள் பேரும் முட்டை வச்சு எக் வச்சு சிக்கு ஹேட்ச் ஆகலை, இல்லைனா முட்டை வைக்கல அப்படின்னா நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கலை அப்படின்னா என்ன ஆகும், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. வீடியோ முடிஞ்சது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம பேட்ஸ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தொட்டு ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். பேட்ஸை பற்றின சுவாரஸ்யமான வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் காலத்தில் எப்படி பேட்ஸை கேர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். அது ஒருத்தர் வந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாப்புல, அது யார் கேட்டிருந்தாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்லி நான் வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எக்கு வந்து எடுத்தாச்சு வெளியில். இந்த மாதிரி ஒவ்வொரு எக்காக எடுத்து நம்ம வந்து இந்த ஃப்ளாஷ் லைட்டில் வச்சு செக் பண்ணலாம். அதாவது மொபைலில் உள்ள ஃப்ளாஷ் லைட்டில் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அந்த எக்கு வந்து சிக்கு வந்து பொரிக்குமா பொரிக்காதா, இல்லை சிக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ரெட் டாட் மாதிரி நிறம் மாதிரி ஓடும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து சிக்கு வந்து ஹேட்ச் ஆகும். அதாவது நல்லா வந்து முட்டை வந்து அடகாத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி பாதிக்கு பாதி இருந்துச்சுன்னா இதை வந்து கூமுட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூமுட்டை தான். அதாவது ஒழுங்காக அடகாக்காமல் இந்த மாதிரி பிரச்சனை வரும். எதனால் இந்த பேர் ஒழுங்காக அடகாக்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். நம்ம வந்து இந்த பேர் இப்போ தான் ஃபஸ்ட்டு கிளச்சே போட்டோம். அதாவது தனி கேஜியில் செப்பரேட் பண்ணி போட்டிருந்தோம். அதனால தான் இந்த கே இந்த பேர் பார்த்தீங்கன்னா எக் லே பண்ணி ஒழுங்காகவே அடகாக்கலை. அதனால் இந்த பேரை தான் நம்ம மூணாவது கேஜிக்கு மாற்றிருக்கோம். மூணாவது கேஜியில் ஆல்ரெடி நம்ம ஒரு பேர் வந்து சிக்கில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நெக்ஸ்ட் பண்ணி விட்டு பானையெல்லாம் கழட்டி விட்டுருந்தோம். அதனால தான் நம்ம வந்து அதெல்லாம் ரெஸ்ட் விட்டுருந்தோம். அந்த ஒரு பேரையும் ரெண்டு நாள் ரெஸ்ட் விட்டு அந்த பேர் கூட தான் இந்த பேரையும் நம்ம வந்து செட் பண்ணி போட்டுருக்கோம். ரெண்டு பேரும் அந்த கேஜியில் போட்டுருக்கோம். பாருங்கள் எக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதாவது இந்த எக் வந்து சுத்தமாக போச்சு, ஒன்றுமே யூஸ் இல்லை இந்த எக்கில். ஏன்னா அந்தளவுக்கு இந்த எக்கு மோசமாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா பானைக்குள்ளே தான் இருந்துச்சு. அதே மாதிரி முக்கியமான விஷயம் அதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது சிக்கு வந்து ஹேட்ச் ஆகலை, முப்பது நாள் ஆயிட்டு, ஆனாலும் அந்த ஃபீமேல் வந்து அந்த பானைக்குள்ளே தான் அடகாத்த மணியே கிடக்கும். சிக்கு ஹேட்ச் ஆயிரும் ஹேட்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீமேல் நம்பிட்டு இருக்கும். ஆனால் அந்த முட்டை வந்து வேஸ்ட்டாக போச்சுன்னு அந்த ஃபீமேலுக்கே சொல்லப்போனால் தெரியாது. அதனால் நீங்கள் வந்து அந்த ஃபீமேல் வந்து ரொம்ப நாள் உள்ளே கிடந்துச்சு அப்படின்னா அந்த முட்டையை எடுத்து செக் பண்ணிடுங்க. அதாவது இந்த நான் செக் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் நைட் டைம் எடுத்தால் கொஞ்சம் பெ பெட்டராக இருக்கும், ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். நான் வந்து பகல் டைம் எடுத்தனால லைட்டாக தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நைட் டைம் எடுத்தால் ஃப்ளாஷ் லைட் வெளிச்சம் மட்டும் தான் இருக்கும், சுற்றி இருட்டாக இருக்கும் இல்லையா? அதனால் அந்த அடை அந்த வந்து கரு பிடிச்சிருக்கிறது நல்லா வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சைடு கரு பிடிச்சிருக்கு, ஆனாலும் அந்த சிக்கு வந்து சின்ன ஸ்டேஜ்லேயே எக்குக்குள்ளேயே இறந்துருக்கு. ஆனால் அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக அடகாக்கலை. இந்த ஃபீமேல் மேலே தான் ஃபால்ட்டு ஃபுல்லாகவே. அதாவது ரெண்டாயிரம் கிளச்சு நம்ம இதே கேஜில் போட்டிருந்தா அந்த ஃபால்ட்டு தெ இல்லாமல் ஆயிருக்கும். அதாவது ரெண்டாயிரம் கிளச்சு இதே கேஜில் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சிக்கு நல்லாவே ஆச் ஆயிருக்கும். அதனால் ஆனால் நம்ம ஏக்கு மாற்றணும் அப்படின்னா ட்விஸ்ட் இருக்குது. இந்த கேஜில் நம்ம இன்னொரு பேர் சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம சிக்கு கேஜில் ஒரு ஃபீமேல் கிடக்கு, அந்த ரெண்டாவது கேஜில் ஒரு பேர் இருக்கும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு மேல் பார்த்தீங்கன்னா சிக்கை வந்து ஃபீட் பண்ணி காப்பாற்றிட்டு இருக்குன்னு இப்போ வீடியோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த பேர் தான், அதாவது இந்த மேல் தான். மேல் பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் கிடக்கு. மூணு சிக்கையும் நல்லாவே க்ரோத் பண்ணி நெக்ஸ்ட் அவுட் பண்ணி, அதாவது ப்யூர் ஆக்கிட்டு மூணு மூணு சிக்கும் நல்லாவே ஆகிட்டு. ஆனால் அந்த இது கூட மே ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் கேஜியில் கிடக்கு. அந்த ஃபீமேலையும் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் இதே வீடியோவில். அதெல்லாம் பார்க்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் நம்ம ஃபார்ம் என்ன அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த ரெண்டாவது கேஜியில் உள்ள சிக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒழுங்காக தெரியாது. அதாவது மேல் மட்டும் அந்த மூணு சிக்கையும் காப்பாற்றுன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தா இந்த பேரை பற்றி உங்களுக்கு தெரியும். மூணு சிக்கையும் ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கேஜிக்கு செப்பரேட் பண்ணோம். பண்ண உடனே இந்த மேல் தான் ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி சொன்னே தான், ஃபுல்லாகவே க்யூர் ஆக்கி நல்லா வந்து க்ரோத் ஆக்கி இப்போ வந்து அது வந்து சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு சிக்கு ஆகிட்டு. அதுக்கடுத்து நம்ம ரெண்டாயிரம் கேஜியில் பார்த்துடலாம். அதாவது ரெண்டாயிரம் கேஜியில் மூணாவது கேஜி, ரெண்டாயிரம் கேஜி இவ்வளோ நேரம் பார்த்தோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது கேஜியில் உள்ளது. கடைசியாக நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு சிக்கன் நம்ம நெக்ஸ்ட் அவுட் பண்ணி விட்டுருந்தோம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொன்னே தான். போன வீடியோ பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம சேனலில் இருக்கும், போய் பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். ரெண்டு இப்போ பார்த்துட்டு இருக்க ரெண்டும் சிக்கு தான். இதோட மே பேர் பார்த்தீங்கன்னா நான் வந்து காட்டுறேன் வீடியோலேயே. ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா என் கையில் எடுத்து வச்சிருக்க பாருங்க, க்ரோத் எந்த அளவுக்கு ஆயிருக்கு பாருங்க. அது ரெண்டும் ஸ்பேங்கில் கனெக்ட் பண்ணி வந்திருக்கு. அதே ரெக்கெல்லாம் அழகாக அந்த நம்ம பென்சிலை வச்சு மார்க் பண்ண மாதிரியே இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் நார்மல் பட்ஜெட்ஸுக்கும் இந்த ஸ்பேங்கிளுக்கும். ஸ்பேங்கிள் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது, நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் லவ் பேர்ட்ஸ் மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த ரெக்கை கலருக்குனால இந்த பேர் இதுக்கு ஸ்பேங்கிள் அப்படின்ற ஒரு பேர் தெரியல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஸ்பேங்கிள். நார்மல் லவ் பேர்ட்ஸையும் இந்த ஸ்பேங்கிளையும் நீங்கள் பக்கத்தில் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இது வந்து அதுக்கு அடுத்த சிக்கு, கடைசி சிக்கு இது. இதுவும் நல்லாவே நெக்ஸ்ட் அவுட் ஆகி நல்லா ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் இந்த ரெண்டு சிக்கையும் நம்ம வந்து செப்பரேட் பண்ணியாச்சு. அதாவது நம்ம தனி கேஜிக்கு மாற்றிட்டு இந்த மூணாவது கேஜியில் தான் நம்ம அந்த ரெண்டு பேரையும் போட போகிறோம். அது போட்டதுக்கப்புறம் நான் இந்த வீடியோவிலே கரெக்டாக சொல்கிறேன். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஃபார்மில் உள்ளது உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும், நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது.
சிக்ஸு கேஜிலேருந்தும் நம்ம வந்து ஒரு நாலு பேர் எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருந்தோம் நம்மளுக்கு. அதே மாதிரி அதையும் எடுத்து வச்சாச்சு. அதெல்லாம் நெக்ஸ்ட் அப்லோடில் வரும். நம்ம வெயில் காலத்தில் எப்படி பேர்ட்ஸை கேர் பண்ணணும் அப்படின்ற வீடியோக்கு அடுத்த அந்த சிக்ஸ் கேஜியை பற்றி நான் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வீடியோவில் ரெண்டு பேரையும் போட்டாச்சு பாருங்கள். அந்த சைடு நிற்கிறது அந்த ஒயிட்டும் அந்த க்ரீனும் தான் லாஸ்ட்டாக நிற்கி பார்த்தீங்களா, அது ஒரு பேர். இங்கிட்டு நிற்கிற க்ரீன் ரெண்டும் ஒரு பேர். இந்த பேர் தான் நம்ம வந்து லாஸ்ட்டாக அதுலேருந்து எடுத்திருந்தோம். அந்த ஒயிட் பேர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த கேஜிலே உள்ளது, அதாவது மூணாவது கேஜியில் உள்ளது. இப்போ இந்த ரெண்டு பேரும் மூணாவது கேஜியில் இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது கேஜியில் இப்போ இந்த ரெண்டு பேர் இருக்குது, நாலாவது கேஜிலையும் ஒரு பேர் இருக்குது, அஞ்சாவது கேஜிலையும் ஒரு பேர் தான் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பானை கட்டணும் இல்லையா, அந்த நான் சொல்லியிருந்தேன்ல ஒரு பேரை நம்ம வந்து கடைசியாக ஒரு தடவை செப்பரேட் பண்ணி போட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அதனால் அந்த கேஜிக்கும் நம்ம பானை கட்டணும். இப்போ இந்த கேஜிக்கும் பானை கட்டணும். ஏக்கு நம்ம போட்ட உடனே பானை கட்டுறோம்னா ஆல்ரெடி ரெண்டுமே அடல்ட்டு தான், நல்லா நம்மள்ட்ட வந்து ப்ரீடிங்லாம் இருக்குது. அதனால நம்ம வந்து பாட்டு தாராளமாக உடனே கட்டிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் வீக்கில் எக்கு வச்சிரும் ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு. அதாவது பாட்டு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் கட்டணும், சண்டை வந்துடக்கூடாது. அதனால் நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு தான் பானை கட்டணும். கெட்டுற வீடியோ நான் வந்து காட்டுறேன். இந்த கேஜ்லேயும் ஒரு பேர் போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கேஜ்லேயும் பேர் போட்டாச்சு. அதே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது பானை கட்டினதுக்கப்புறம் தான் பேர் போட முடியும். ஏன்னா அந்த பானை சைஸ் பெருசு, நம்ம கேஜை திறந்து பானை உள்ளே வைக்கச்சில அந்த பேர் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பறக்க விட்டுட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும் பிடிக்கிறதுக்கு. அதனால் நம்ம பானையை கட்டிகிட்டே பேர் போட்டுடலாம் அப்படின்னு கரெக்டாக இந்த கேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கனுக்கு நேராக, அதாவது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நம்மள்ட்ட ரெண்டு பேர் இருக்கு இல்லையா, அந்த பேருக்கு நேராக கீழே உள்ள கேஜில் தான் அந்த பேர் போட்டிருக்கோம். இந்த பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். அந்த மேல் அங்கே இருந்துச்சு இல்லை ரெண்டாவது கேஜில் அந்த மேல் இது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கேஜில் இத்தனை நாள் செப்பரேட்டில் இருந்துச்சு. அதாவது சிக்ஸு கூட நல்லா ஃப்ரீடாக இருந்துச்சு, இத்தனை நாள் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதாவது காலனி ப்ரீடிங் போட்டால் இந்த பேர் வந்து சிக்கை உள்ளே கொத்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ஃபீமேல் ஒரு சிக்கை உள்ளே கொத்தி கொண்டுருச்சு, மற்ற மூணையும் கொத்திட்டு தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம செப்பரேட் பண்ணி மேலே வச்சு க்யூர் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நம்ம செப்பரேட் ப்ரீடிங் போட்டு பார்க்கலாம் இந்த பேருக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி ஒரு பேரும் போட்டு பானையும் கட்டியாச்சு. இது எக் வச்சு சிக்கு வச்சு இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம லைன்லேயே இருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ கண்டினியூவாக இந்த பேரை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேர் வச்சிருக்கீங்க, என்ன பிரச்சனையில் இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா வந்து க்யூர் பண்ணுறதுக்கான ஐடியா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபைனலாக இந்த மூணாவது கேஜில் ரெண்டு பேர் போட்டாச்சு. அதுக்கடுத்து அந்த கேஜ்லையும் ஒரு பேர் போட்டாச்சு. அடுத்த அப்லோடில் நான் மிச்சத்தை சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.